மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை லெஃப்ட் ரைட் சென்டர்னு வாங்கியிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய I T minister P T R Palanivel Thiagarajan அவர்கள். நேரடியாக மோடியை பார்த்து அடுக்கடுக்கான கேள்விகள் அப்படின்னு துளைத்தெடுத்திருக்கிறார். ஏனென்றால் மோடி சமீபத்தில் ஒரு பேட்டியில் கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாமல் அறிவுக்கு பொருந்தாத இந்த வாய்க்கு வந்தது என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு விஷயத்தை பேசி அதற்கு எதிராகத்தான் இன்றைக்கு பிடிஆரினுடைய இந்த பதிலடி அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் பிடிஆரும் மஹுவா மைத்ராவும் இணைந்து மோடிக்கு எதிரான எதிர்நிலை தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள். என்னது இது, திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இவர்கள் இரண்டு பேருடைய இருமுனை தாக்குதல் எப்படி இருக்க போகிறது? இது மோடிக்கு மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்தையும் சேர்த்த தாக்குதலாக இருக்கிறது. என்ன நடக்கிறது, அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போக போகுது, பிரதமர் எப்படி தன்னுடைய வாயால் தானே சிக்கியிருக்கிறார் என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுக்குறார். இந்தியா டுடே ஆஜ் தக் அவங்க தான் ஹிந்தி அண்ட் இங்கிலீஷில். ஸோ அதற்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த ஆஜ் தக்கு கொடுத்த பேட்டியில் பிரதமர் பேசியது என்பது தான் அபத்தத்தினுடைய உச்சமாக இருந்தது. அவர்கிட்ட கேட்குறாங்க, பல விதமான ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு அவர் ரேவடி கல்ச்சர் அப்படிம்பாரு. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகளிருக்கான விலையில்லா திட்டம் பலதும் இருக்கிறது இந்தியா முழுக்க, குறிப்பாக தமிழ்நாடு அதில் பிரதானமாக இருக்குது. அதில் ஜி ஒரு லாஜிக் சொன்னார் பாருங்க, சில அரசியல் கட்சிகள் பெண்களுக்கு டிக்கெட்டே இல்லாமல், அதாவது காசு இல்லாமல் விலை இல்லாமல் டிக்கெட் கொடுத்து விற்பனை செய்ய அனுப்புகிறார்கள். இதனால தான் இந்தியாவில் மெட்ரோ ட்ரெயினில் யாரும் போகிறதில்ல. There is no one to travel in the metro. மெட்ரோவில் பயணிப்பதற்கு ஒருவர் கூட இல்லை அப்படின்னுட்டு பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். இது அதை அதை விட அடுத்த பாயிண்ட், அவர் ஒரு சூழலியல் ஆர்வலராக மாறுறாரு. அதே போல் நீங்கள் பஸ்ஸு நிறைய ஓடுறதுனால டிராஃபிக் பெரிய அளவுக்கு ஆகுது, ஆனால் மெட்ரோ ட்ரெயின்னா பாருங்க மேலேயே போயிடும், டிராஃபிக் இருக்காது அப்படின்னு ஒரு கண்டுபிடிப்பு. அதே போல் சுற்றுச்சூழலுக்கு ஒரே பொல்யூஷன், எப்போ பாரு எக்கச்சக்க பொல்யூஷன், ஒரே சுற்றுச்சூழல் சீர்கேடும் பஸ்ஸால் வருது. இதுக்கெல்லாம் காரணம் எதிர்கட்சிகள் கொடுக்கக்கூடிய அந்த திட்டம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ இதுதான் வந்து பலரையும் கூட எரிச்சல் அடை செய்திருக்கிறது. ஒரு பிரதமருக்கு குறைந்தபட்ச புரிதல் அல்லது அறிவு அப்படிங்கிறதெல்லாம் வேணும் இல்லையா அப்படின்னு பலரும் அவரை போட்டு நெட்டிசன்கள் வருத்தி எடுத்து வருகிறார்கள். இந்தியாவில் எத்தனை ஊரில் சிட்டியில் மெட்ரோ இருக்குது, மெட்ரோவே இல்லாத ஊர்லாம் என்ன கணக்கு அப்படிங்கிறதுல தொடங்கி பலரும் போட்டு ஜிஏ சமூக வலைதளங்கள் அது மீம்ஸாக மாறி வீடியோ மீம்ஸு, கிளிப்பிங்ஸ் அப்படின்னு பல வகையில் அவரை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் தான் டாக்டர் PTR பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாகவே, ஏன்னா இந்த திட்டம் அப்படிங்கிறது அவர் நிதியமைச்சராக இருந்த காலத்தில் கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாடு அரசினுடைய பிரதானமான திட்டம். அந்த டே ஒன்ல வந்துட்டு சில கையெழுத்துக்களை போட்டாங்க. அதில் இதுவும் ஒன்று, திமுக அரசு வந்ததும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது PTR அவர்களுடைய பதிலை நம்ம பார்ப்போம். The farce, the stim the snippets compete with each other for top spot with four pliant court jesters explain why there have been no press conferences in ten years. அதாவது அங்கே அங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய நான்கு பேர் அங்கே ப்ரெஸ்ஸாக போயிட்டு கேள்வி கேட்டாங்க இல்லையா, அவங்களாம் வளைச்சு வளைச்சு ரொம்ப கடினமான கேள்விகளாக மோடிஜிட்ட கேட்டாங்க. நம்ம உதாரணத்துக்கு சில கேள்விகள், அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா இன்டர்வியூஸ் தான் இப்போ நிறைய கொடுக்குறாரு இல்லையா, அதில் ஜிகிட்ட கேட்குற டஃப்பான கொஸ்டின் என்னவா இருக்கும்னா, உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு போனால் என்ன டிஃபன் பிடிக்கும், பெங்காலுக்கு போனால் என்ன ஸ்வீட் சாப்பிடுவீங்க, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சப்ஜி வச்சுப்பீங்க, பஞ்சாபுக்கு போனால் குருத்வாரால கொடுக்குற பிரசாதத்தில் என்ன பிடிக்கும், இந்த ரேஞ்சுக்கு ஏதாவதுங்கிறதா அவர் அவருக்கு சொன்ன அதிகபட்சமான கஷ்டமான கேள்வியாக இருக்கும். ஒன்று கூட அவரை நேரடியாக கேட்கக்கூடியதாக இருக்காது. இவர்கள் மோடியிடம் எந்த லட்சணத்தில் கேள்வி கேட்டார்கள் என்பதிலிருந்தே, அதாவது நீ பத்து வருஷமா வந்து பிரஸ்ஸையே சந்திக்கலை, ஆனால் பத்து வருஷமா உங்களுடைய ஆட்சி குறித்து ஒரு எதிர்கேள்வி கூட இல்லை அப்படின்னா அவர் பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்காததற்கு இவர்களுமே கூட இப்படிப்பட்டவர்களுமே கூட ஒரு காரணமாக இருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒருவேளை ஜேர்னலிஸ்டாக இருந்திருந்தா உடனடியாக மோடி இந்த வார்த்தையை சொன்னார் இல்லையா, சொன்னதும் அவர்கிட்ட நம்ம கேட்குற லாஜிக் படி ஒரு மூணு கேள்வியை கேட்டிருக்கணும். ஜேர்னலிஸ்டாக இருந்திருந்தா அவங்க கேட்கல, அந்த கேள்வியை நம்ம கேட்போம் அப்படின்னு PTR கேள்விகளை வரிசைப்படுத்துகிறார். ஒன்று, is there any place in the world where, இந்த உலகத்திலேயே ஏதாவது ஒரே ஒரு நாடு சொல்லுங்க, அங்கே first there is a metro but not a bus service also, வெறும் மெட்ரோ மட்டும்தான் இருக்குது அந்த ஊரில், பஸ்ஸே கிடையாதுன்னு உலகத்திலே ஒரு நாடை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு ஜியை நோக்கி அவர் கேள்வியாக வைக்கிறார். இது ஒன்று. They are complementary not direct substitutes, ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று கிடையாது. இது கிடைக்கிறதுக்கு டைம் ஆகுதுன்றதுக்காக பேரலாக இன்னொரு வழி அப்படிங்கிறது தானே தவிர இதுக்கு அது எதிர்னெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது அப்படின்னுட்டு முதல் கேள்வியை தொடுக்கிறார். ரெண்டாவது, some form of concession on travel on public transport. அதாவது ஏதோ ஒரு சமூகத்துக்கு, சமூகம் நம்ம மீன் பண்ணுறது கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய ரொம்ப வல்னரபிளாக அல்லது பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் சில ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அவர்களுடைய இந்த பயணம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த பயணத்தில் அவர்களுக்கான சலுகை, கட்டண சலுகை அப்படிங்கிறத பல காரணங்களுக்காக கொடுப்பார்கள். அதை அவரே லிஸ்ட் பண்ணுறாரு. உதாரணத்துக்கு மாணவர்களுக்கு படிக்க போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ட்ராவலில் கன்செஷன் கொடுக்கறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. ரெண்டாவது ஏஜ்டு, வயதானவர்களுக்கு அப்படிங்கிறது மந்த்லி பாஸ்னு ஒன்று கொடுக்குறீங்க. அது எதுக்கு? நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இங்கே மெட்ரோலேயே இப்போ இங்கேருந்து ரெண்டு ஸ்டாப் தள்ளி போக இருபது ரூபா அப்படின்னா நீங்கள் கார்டாக வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பத்து பர்சன்ட் அதில் பத்து பர்சன்ட்ல இருபது பர்சன்ட் வரைக்கும் அதில் ரிடக்ஷன் இருக்கும். இருபது ரூபா டிக்கெட்டு பதினாறு ரூபா தான் உங்களுக்கு கார்டாக நீங்கள் ஸ்வைப் பண்ணீங்கன்னா. இது எதுக்குன்னா டிஜிட்டலைஸ் பண்ணுவதற்காக ஒரு கன்செஷன் நீங்கள் கொடுக்குறீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக. இப்படிலாம் எல்லாருக்கும் கொடுக்குறாங்கல்ல. இப்படி இருக்கும்போது நாங்கள் பெண்களுக்கு விலையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதோ ஒரு காரணத்துக்காக யார் யாருக்கும் நீங்கள் கொடுப்பீங்க. மகளிர் எல்லோருக்கும் வெளியில் போவது அவர்களுக்கான உரிமை அப்படின்னு நாங்கள் நினச்சி அதுக்கான பொருளாதார தடைகளை உடைப்பதற்கு உரிமையாக அவர்களுடைய விலையில்லா கட்டணம், விலையில்லா பயணம் பேருந்து, கட்டணமில்லா பேருந்து அப்படின்னு நாங்கள் கொடுத்தோம்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ரெண்டாவது கேள்வி அடிக்கிறாரு. மூணாவது அடிச்சது தான், the bus service then affects the viability of the metro. பேருந்து அதிகம் போகிறதுனால, அதாவது நிறைய பஸ் விடுறதுனால மெட்ரோவில் ஆளே ஏறலை அப்படின்னு ஒருத்தர் இப்படி உலகத்தில் ஏதாவது ஒரு நாட்டில் சொல்லியிருந்தா அந்த நாட்டை காட்டுங்க மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களேன்னு அங்கே உட்கார்ந்த அந்த நாலு பேர் ஆஜ் தக்ல இருந்து இந்தியா டுடேல இருந்து போயிருந்தாங்க இல்லையா, அவங்கள யாராவது கேள்வி கேட்டிருக்கணும், கேட்கலாம் நம்ம கேட்போம் அப்படின்னு பிரதமர் அவரை நோக்கி அந்த கேள்விகளை வைக்கிறார். இதை வச்சுட்டு இப்போ இப்போ இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவான்னா மோடி நிச்சயமாக பதில் சொல்ல போகிறதில்ல, அந்த எதிரில் உட்கார்ந்தவர்களும் பதில் சொல்ல போவதில்லை அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிந்தது. இப்போ நம்ம இங்கே மெட்ரோவில் நம்மளே போகிறோம் வரோம் பார்க்குறோம். இப்போ பிரதமர் இப்படி சொல்கிறாருல்ல, நமக்கு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம். ஊர்லேருந்து வந்து ட்ரெயினில் வரோம், ட்ரெயினில் வந்து தாம்பரத்தில் இறக்குறோம். தாம்பரத்துலேருந்து திருவேற்காடு போகணும் அல்லது ஆவடி போகணும் அப்படின்னா தாம்பரத்துலேருந்து வர்றதுக்கு மெட்ரோ இருக்கா? முதல்ல இந்தியா முழுக்க மெட்ரோவால் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்காங்கிறது முதல் கேள்வி இருக்குது. அது கிடையவே கிடையாது. அப்புறம் எந்த இதுக்கு நாங்கள் இங்கேருந்து அப்படி போகணும்? இப்போ ஒருத்தர் குரோம்பேட்டையிலேருந்து பல்லாவரம் போகணுன்னா அவருக்கு நீங்கள் மெட்ரோ கட்டி கொடுத்துருக்கீங்களா? மெட்ரோ ஃபேஸ் எல்லா இடத்துலையும் கனெக்டிவிட்டிக்கு போயிடுச்சா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. உங்கள் ஊர் குஜராத்லேயே என்ன எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமா மெட்ரோ கட்டி விட்ருக்குறீங்க நீங்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. டெல்லியில் தான் கிட்டத்தட்ட டெல்லி வந்து ஒரு லாங்கஸ்ட் மல்டிபிள் லைன்ஸுங்க. நம்மகிட்ட க்ரீன் லைன் ப்ளூ லைன் அப்படிங்கிற மாதிரி இங்கே இருக்கும் சென்னையில். பட் டெல்லியில் அது நிறைய லைன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நிறைய லைன்ஸ் இருக்குன்னு அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறாங்க. அதுதான் கிட்டத்தட்ட ரொம்ப பெரிய அளவுக்கு கனெக்டிவிட்டியோடு இருக்கக்கூடிய ஒரு மெட்ரோவாக டெல்லி இருக்கும். லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸ் அப்படின்லாம் ரொம்ப தூரம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு அவங்க மீன் பண்ணுறாங்க. டெல்லியில் இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. அது ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி, அங்கே மாதிரி எல்லாருக்கும் போட்டிருக்கிறீங்களாங்கிற கேள்வி இருக்குது. குஜராத்தில் நீங்கள் காந்தி நகர்லேயோ இல்லை அங்கே மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்க்கெல்லாம் நீங்கள் கனெக்டிவிட்டி கொடுத்துட்டீங்களாங்கிற கேள்வி இருக்குது. இது எதுவுமே கிடையாது. அப்போ நீங்கள் இப்போ நான் தாம்பரம் டு பல்லாவரம் போகணும், இல்லை ஆவடியிலேருந்து திருவேற்காடு போகணும், இதுக்கெல்லாம் எங்கே கட்டி விட்ருக்கீங்க? எதுவுமே இல்லை, பஸ்ஸில் தான் போக முடியும். இது நம்ம ப்ராக்டிக்கலாக எல்லா ரூட்டுக்கும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, மெட்ரோங்கிறது குளிர் பதனிடப்பட்டது, அதாவது உள்ளே ஏசி போட்டது. ஏசி போட்டதுக்குள்ளே உள்ளே எந்த சாப்பாடும் நீங்கள் கொண்டு போக முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒருத்தவங்க ஒரு வியாபாரி இருக்காங்கன்னு வைப்போம். ஒரு பூ விற்கிறாங்க, இல்லை மீன் விற்கிறாங்க, இல்லை கருவாடு விற்கிறாங்க, இல்லை மற்ற பொருட்களை கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் ஒரு மூட்டையாக நீங்கள் எடுத்துக்கிட்டு பஸ்ஸில் ஏறிடலாம். இதுக்குள்ளே ஏறுறதுங்கிறது கஷ்டம். இப்போ உணவுப் பொருளே ஒரு விற்பனைக்கு எடுத்துகிட்டு போகிற வரைய கூட அதை வச்சுக்கிட்டு வடெல்லாம் விற்றுட்டு வருவாங்க சிலர். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின்லலாம் வியாபாரிகள் வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தர் அதில் ஏற முடியாது. ஏன்னா அந்த ஏசி இது முழுக்க உள்ள அப்புறம் வடை வாசனையாக வரும், கருவாடு வாசனையாக இருக்கும். இந்த வாசனை வர்றதுக்கான ஸ்பேஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு உள்ளே விட முடியாதுங்கிறத ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதை தாண்டி நீ அண்டர் கிரவுண்டில் போவ, அங்கேருந்து ஏறி வந்து மேலே போய் லக்கேஜ் தூக்கிக்கிட்டு நடக்கிறதுங்கிறது அதை விட பெரிய பிரச்சனை. இப்போ இவ்வளவு ப்ர ரியாலிட்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும்போது மெட்ரோவில் இன்றைக்கும் கூட்டம் போய்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் பீக் ஹவர்லாம் பார்த்தீங்கன்னா கால் வைக்க முடியாத அளவுக்கு மெட்ரோவில் கூட்டம் போகுது. இப்போ அதாவது பெண்களுக்கான விலையில்லா கட்டண விலையில்லா பேருந்து அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, கட்டணமில்லா பேருந்து, அது இருக்கும். அதே காலகட்டத்தில் தான் மெட்ரோவும் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இவர் என்னமோ எங்கேயோ பார்த்த மாதிரி அப்படிங்கிற கணக்குக்கு தான் நம்ம பார்க்கணும். வந்தே பாரத்தை நீங்கள் விட்டீங்களே வளைச்சு வளைச்சு ஜி, வந்தே பாரத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட்டே ஃபில் ஆகாமல் முப்பது பர்சன்ட் கூட ஆகாமல் பல ரூட்டில் ஓடிக்கிட்டு இருக்குன்னு உங்களுடைய டேட்டா தெரிவிக்கிறது. எப்போ எதுக்கு அந்த ட்ரெயினை விட்டீங்க? இப்போ வந்தே பாரத்தெல்லாம் ஃபில் ஆகாமல் போகிறதுக்கு என்ன காரணம்? நீங்கள் அளவுக்கு அதிகமாக விலை போட்டதா, இல்லை அந்த ரூட்டில் சைடில் பஸ்ஸு போகிறது காரணமா அப்படிங்கிறத அவர் தான் தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இப்படியாக குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல், குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாமல், நம்ம அறிவில்லை அறிவில்லைங்கிறது ரொம்ப பெரிய வார்த்தையாக இருக்கு. ஆனால் அவர் ஒரு ஒரு பிரதமருக்குரிய புரிதலோடு அவர் பேசவில்லைங்கிறது தான் நமக்கு, அதுதான் நம்மளை ரொம்ப வருத்தத்துக்கு உள்ளாகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ இது ஒரு பக்கம். ரெண்டாவது பிடிஆர் அடிச்சாரு பாருங்க, நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க அது அப்படி இது இப்படி, இவங்க இப்படி கொடுத்தாங்க, இலவசம் கொடுத்து நாடே நாசமாக போச்சு, எல்லாத்தையும் சீரழிச்சுட்டாங்க, இது எல்லாத்தையும் கூட உங்களோட இதுக்காக சரின்னு கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம் சார். ஆனால் நீங்கள் ஒரு வேலை பண்ணியிருக்கிறீங்களே, அது எந்த வகையில் லாஜிக்கில் ஏற்றுக்கிறது அப்படின்னு பிடிஆர் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னா, why has the equity investment in the Chennai Metro phase two new lines been kept pending in the Union Cabinet for so many years, even as many metros in other cities announced or agreed after it have been funded? ரொம்ப முக்கியமானது. சென்னையில் ஏற்கனவே முதல் கட்ட மெட்ரோ வேலைகள் முடிந்து விட்டது, நம்ம அதை தான் பார்க்குறோம். அது ரெண்டு லைன் போகும், அந்த ரெண்டு லைனுக்கான இதில் தான் இப்போ நம்ம வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. பல இடத்துல இன்னமும் மெட்ரோ கட்டுறதுக்கு தோண்டிக்கிட்டு இருக்காங்க, போகிறாங்க, டிராஃபிக்கை மாற்றி வர்றாங்க. இதெல்லாம் டெய்லி ரோ நம்ம ரோட்டில் போயிட்டு வரவங்களுக்கெல்லாம் அது கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது. இன்னும் எத்தனை வருஷம் தாங்க ஆகும், எப்போ என்னங்கிறதெல்லாம் கேள்வியில் இருக்குது. இந்த இரண்டாம் கட்ட மெட்ரோ கட்டுவதற்காக திட்டப்பணிகளை இங்கே டிசைன் பண்ணிட்டு மோடி அரசுக்கு யூனியன் கேபினட்டுக்கு அனுப்பி, அவங்க தான் மத்திய ஒன்றிய அரசில் இருக்கிறவங்களுக்கு அனுப்பி ரெண்டரை வருஷத்தை த கடந்து இல்லை அதுக்கும் கூட ஆயிடுச்சு அப்படிங்கிற இது இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒப்புதல் அல்லது அதுக்கான நிதி ஒரு ரூபா கூட செகண்ட் ஃபேஸ்க்கு கொடுக்கல. தமிழ்நாடு அரசு இங்கே அவங்க கலெக்ட் பண்ணுற வரி வருவாயிலிருந்து சில ஆயிரம் கோடி எடுத்து வச்சு மெட்ரோ ஃபேஸ்னுடைய விலையை அரசு முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. நம்ம சிம்பிளாக கேட்குறோம், ஒருவேளை தமிழ்நாடு அரசு நிதியில இதை முழுமையாக கட்டிட்டா இந்த மெட்ரோக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, ஸ்டேட்டே அதை பார்த்துக்கிட்டோம், ஸ்டேட்டே அதை எடுத்து நடத்திக்கிட்டோம்னு நீங்கள் சொல்லுவீங்களா? உங்களுக்கு அந்த அளவுக்கு குறைந்தபட்ச அற உணர்வு இருக்கிறதான்னு நம்ம கேட்குறோம். மெட்ரோ தான் முக்கியம்னா காசை கொடுங்க கட்டுறதுக்கு. ஏன் ரெண்டரை வருஷமா நாங்கள் இங்கேருந்து ஃபைல் அனுப்பி அந்த ஃபைலில் இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லலை. ஆனால் அதுக்கப்புறம் கேட்ட மற்ற ஊர் மெட்ரோ, அது ஒரு குஜராத்தோ லக்னோவோ இல்லை ராஜஸ்தானோ, பாஜக ஆளக்கூடிய மாநிலம் அல்லது பாஜக செகண்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய மாநிலம், நாளைக்கு ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்க மாநிலம், எம்எல்ஏ விலைக்கு வாங்கி நைட் அவுட் நைட்டாக வர இருக்க மாநிலம், இவங்களுக்கெல்லாம் மட்டும் மெட்ரோ உடனுக்குடனே நீங்கள் சாங்ஷன் பண்ணுறீங்க, அவங்களுடைய ஃபைல்ஸ் கிளியர் ஆகாத உங்களுக்கு ஃபண்டு கொடுக்குறீங்க, உங்களுடைய ப நீங்கள் இங்கேருந்து எங்ககிட்ட இருந்து வாங்கி கொண்டு போய் இருக்க இருக்கிற வரி வருவாய் எடுத்து அவங்களுக்கு பிரித்து கொடுக்குறீங்க. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு மனசு வருதுன்னா மெட்ரோ மெட்ரோன்னு வாய்க்கிலேயே பேசினா எங்களுக்கு ஏன் இன்னும் சாங்ஷன் பண்ணல, எதுக்கு ஃபண்டு கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி நேரடியாக மோடியை பார்த்து கேட்கிறார். நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கொடுத்துட வேண்டியது. மெட்ரோ ரொம்ப முக்கியம், அது பேர் என்ன, பொல்யூஷன், அதை குறைக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிராஃபிக், மனிதர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம ஜி மாதிரி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃப்ளைட் வாங்கிட்டு சர்ரு சர்ருன்னு பக்கத்து நாட்டுக்கு போயிட்டு வர மாதிரியா என்ன, அங்கெல்லாம் டிராஃபிக் இருக்காது. அதனால தான் அவர் ஆனாலும் அவர் டிராஃபிக்கை பற்றி யோசிக்கிறார் அப்படின்னா எவ்வளோ மனசுக்குள்ள ஜீவகாருண்யரை அவர் இருப்பாருன்னு பார்க்கணும். இப்படி ஜி சர்ரு சர்ருன்னு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கார் இல்லையா, அதன்படி எல்லாருக்கும் இங்கே வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ அப்படின்னா மெட்ரோ உடனே கனெக்ட் பண்ணுங்க, இந்தியா முழுக்க மெட்ரோவுக்கு, இந்தியா முழுக்க ஒவ்வொரு குக்கிராமம் வரைக்கும் மெட்ரோ லைனை போட்டு இணைக்கிறதுக்கு வேலையை பாருங்க. மெயின் சிட்டிஸே உங்களால் என்ன இணைக்க முடியல, இந்தியாவில் எல்லா ஸ்டேட்டுக்கும் மெட்ரோ ஒன்றும் போய் சேரல, நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு மேலே எங்கள் காசை கூடிய ஃபண்டை கொடுங்க அப்படின்னு ஐயாவை பார்த்து, பிரதமர் ஐயாவை பார்த்து நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு ஐடி நிதியமைச்சர் கேட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். They might have pointed out that one cannot travel on metro lines that does not exist, irrespective of whether the bus ticket is free for women or with paid tickets. At least அந்த நாலு பேர் உட்காந்துருந்தாங்கல்ல, ஜேர்னலிஸ்டுகள், ஊடகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், மீடியா பர்சன்ஸ், அவங்க ஒரு விஷயத்தையாவது சொல்லியிருக்கணும். ஐயா ஊரில் என்ன எல்லா ஊருக்கும் மெட்ரோ இல்லைங்க, நீங்கள் டிக்கெட்டு கொடுத்து கொடுத்தே பெண்கள் வாங்கினாலும் இல்லை டிக்கெட்டே இல்லாமல் போனாலும் எல்லா ஊருக்கும் போக முடியாது, பஸ்ஸில் தாங்க போகணும் அப்படிங்கிறதையாச்சும் அவங்க சொல்லியிருக்கலாம் என்று பிடிஆர் தன்னுடைய பதிவில் மிக ஆவேசமாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுதான் நமக்கு பிரதானமானதும் கூட. தமிழ்நாட்டுக்கான மெட்ரோ நிதியை எப்போ சார் கொடுப்பீங்க? இது இந்த ஒரு இது வரும் இல்லை வடிவேல, ஹலோ பிரபா ஒயின் ஷாப் ஓனரா கடை எப்போ சார் திறப்பீங்கிற மாதிரி, ஹலோ மெட்ரோவா எப் மெட்ரோவுக்கான அங்கே என்ன துறை அவங்கள பிடிச்சி எப்போ சார் எங்களுடைய ஆர்டரை சாங்ஷன் பண்ணுவீங்கன்னு ஃபோன் பண்ணி உங்களை கேட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு இருக்கிறது.
ஸோ இதுதான் வந்து இப்போ மோடியை நோக்கி பிடிஆர் தூக்கி போட்டிருக்கக்கூடிய வெடி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல விதத்திலும் ஆக்சுவலாக ஒரு பிரதமர் அப்படிலாம் பேசலாமான்னு ஏற்கனவே இப்போ என்னன்னா வட இந்தியாவிலிருந்து நிறைய மீம்ஸ் வந்து மோடியை குறித்து, மோடியினுடைய இந்த பத்தாண்டு ஆட்சி குறித்து வருவது அதிகரித்திருக்கிறது சமூக சமீப நாட்களாக. குறிப்பாக அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு பிறகு ஜியை வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து பலரும் வைத்து செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இதனோட இன்னும் ஒரு பாயிண்ட் மட்டும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, மஹுவா மைத்ராவும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் இணைந்து மோடி அரசுக்கு எதிராக ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள். மோடி அரசு என்பதை தாண்டி தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி என்னங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம இந்த ட்வீட்டை பார்ப்போம். மஹுவாவோட ஒரு ட்வீட்டுக்கு பிடிஆர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்ரீட் அப்படின்னு போட்டிருக்கார். நூறு சதவீதம் நான் இதை வழிமொழிகிறேன் அப்படின்னு. அவங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, டேட்டா அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. அதாவது உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் டேட்டாவை லேட் பண்ணுது, ஓட்டெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அன்னைக்கே அவங்க கொலேட் பண்ணி அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதிகபட்சம் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க, எவ்வளோ வாக்குப்பதிவு, எந்தெந்த தொகுதியில் எவ்வளோ என்னங்கிறதெல்லாம் வெளியிட்டுறலாம். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் இவங்க வெளியிட மாட்டேங்கிறாங்க தேர்தல் ஆணையம். திடீர்னு பார்த்தா முதல் நாள் சொன்னதை விட ஒரு கோடி ஓட்டு எக்ஸ்ட்ரா விழுந்ததா ஒரு வாரம் கழிச்சு கணக்கு காட்டுறாங்க. இதெல்லாம் ரொம்ப சந்தேகமாக இருக்குது அப்படின்னு ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போயிருக்கு. அதுவும் குறிப்பாக செவன்டீன் சி அப்படிங்கிற ஒரு ஃபார்ம், அதன் அடிப்படையில் எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லிடலாமே, அறுபத்தாறு பர்சன்ட் அப்படின்னு சொல்லி அதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா அதை அந்த செவன்டீன் சி டேட்டாவை டிஸ்க்ளோஸ் பண்ணுறது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அது நிறைய டைம் எடுக்கும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் சந்திரசூட் அவர்களிடம் சொல்லியிருக்கிறார். இதை தான் மஹுவா மொய்த்ரா கேட்குறாங்க. இல்லை, இது டோட்டல்ல இது இது அப்பட்டமான புழுகு வேலையை இவர்கள் பார்த்திருக்கிறார்கள்னு சொல்லிட்டு மேலே டேட்டா போட்டிருக்கிறார்கள். அதாவது ஒன்றும் பண்ணல, நம்ம ஓட்டு போட போனப்ப அந்த ஒவ்வொரு பூத்துலையும் பூத் ஏஜென்ட்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. டோட்டல் வாக்கு அந்த பூத்தில் எவ்வளோ எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்கிறத அவங்களும் உட்காந்து அவங்களோட இதில் குறிச்சிக்கிட்டே வருவாங்க. இப்படி குறிக்கக்கூடிய எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்தோம்னா மொத்த ஓட்டு எவ்வளோ எவ்வளோ விழுந்துச்சுங்கிறத மட்டும் வாங்கினோம்னா நீங்கள் அந்தந்த பூத்தில் எலெக்ஷன் முடிஞ்ச அன்றைக்கி நைட்டு அந்த டேட்டா கலெக்ட் பண்ணால் கூட அடுத்த நாள் அதிகபட்சம் நீங்கள் காலையில் எடுத்து மதியம் சாயங்காலம் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களால் மொத்த டேட்டாவையும் போட முடியும்னு மஹுவா மொய்த்ரா தன்னுடைய தேர்தல் அவங்களுடைய தொகுதி இருக்கு இல்லையா, மேற்கு வங்கத்தினுடைய கிருஷ்ணா நகர் தொகுதி, அங்கே எவ்வளோ பேர் ஓட்டு போட்டால், எத்தனை எவ்வளோ ஓட்டுக்கு எவ்வளோ பேருக்கு இருக்குது, எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க, எத்தனை பர்சன்ட் ஓட்டுங்கிறத அவங்களே தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய பூத் ஏஜென்ட்ஸ் திரிணாமுல் பூத் ஏஜென்ட்ஸ் வந்து வாங்கி சேர்த்து டேட்டா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தேர்தல் ஆணையம் வெளியிடுவதற்கு முன்பாகவே ஒரு ஒத்த கேண்டிடேட்டான என்னால் பண்ண முடியும் அப்படின்னா இவங்க ஏன் டைம் ஆகும்னு சொல்கிறாங்க, யாரை ஏமாத்துறாங்க, எக்ஸ்ட்ரா ஓட்டை இவங்களா உள்ள சேர்க்கிறாங்களாங்கிற பகீர் கேள்வியை தான் இன்றைக்கு மஹுவா மொய்த்ரா எழுப்பியிருக்கிறார். பிடிஆரும் அதைத்தான் சொல்லுகிறார். நாங்கள் கடந்த காலத்தில் அவர் அங்கே பூ இதை அவர் எம்எல்ஏக்கு நின்ன போதும் சரி, இல்லை அவங்க ஐடி விங்கில் கடந்த காலத்தில் பணியாற்றி பூத் ஏஜென்ட்ஸ்குள்ளே கோஆர்டினேட் பண்ணி டேட்டாஸை கலெக்ட் பண்ண காலத்துலேயும் சரி, அவர் சொல்றார், திமுகவை போல கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இது பெரிய விஷயமே இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள உங்களால் அன்னைக்கு நைட்டே எல்லா டேட்டாவையும் உட்காந்து கம்ப்ளீட்டாக கலெக்ட் பண்ணி எடுத்து நீங்கள் கொலாட்டேட் பண்ணீங்கன்னா எவ்வளோங்கிறத சொல்லிடலாம். இவ்வளோ டைம் எல்லாம் எடுக்காது. இவங்க ஏமாத்துறாங்க, இவங்க சீட் பண்ணுறாங்க. இந்த தேர்தல் ஆணையம் மக்களுக்கு ஒழுங்காக இல்லை, இந்த ஜனநாயகத்திற்கு ஒழுங்காக இல்லை, இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு விசுவாசமாக ஒழுங்காக அவருடைய பணியை செய்ய தவறி இருக்கிறார்கள் என்று இன்றைக்கு கடுமையான குற்றச்சாட்டைத்தான் மஹுவா மைத்ராவும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் வைத்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்துக்கு பிடிஆர் சில விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார் இந்த வழக்கு சார்ந்து. பட் அதெல்லாம் எந்த லெவலுக்கு வழக்கறிஞர் மூலமாக கொண்டு போகப்படுகிறது என்பதெல்லாம் அடுத்தடுத்த நிலைகளை தான் நம்ம பார்க்க முடியும். இந்த பன்முனை தாக்குதல் அப்படிங்கிறது உண்மையிலேயே பாஜகவினருக்கு, ஏன்னா பிடிஆரும் சரி மஹுவா மைத்ராவும் சரி அந்தந்த மாநிலங்களை தாண்டி ஒரு இன்டலெக்ட் வட்டத்திலேயாச்சும் மினிமம் கவனிக்கப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். ஸோ இவர்கள் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இறங்கி ரவுண்டு கட்டியிருப்பது என்பது பாஜகவுக்கு உள்ளபடியே கொஞ்சம் பயப்ப பயப்படத்தகுந்த ஒரு விஷயமாகத்தான் சோசியல் மீடியா வரைக்குமாச்சும் அட்லீஸ்ட் அவங்க இருப்பார்கள். இது அடுத்தடுத்த கட்டங்களில் எப்படி பரிணமிக்குது, மோடி அடுத்தடுத்த பேட்டியில் இன்னும் என்னென்னலாம் சொல்ல போறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் பார்க்கலாம். அதனோட அப்டேட்ஸையும் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.